Hey guys, வணக்கம் அண்ட் welcome back. இந்த வீடியோவில் நம்ம ஹிஸ்ட்ரி ஆஃப் Courtallam, அங்கே இருக்கக்கூடிய வாட்டர் ஃபால்ஸில் இருக்கக்கூடிய நிறைய சீக்ரெட்டான விஷயங்கள், டெம்பிள், அங்கே இருக்கக்கூடிய அழகான ஃப்ரூட்ஸ் அண்டு இன்னும் சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃபஸ்ட் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆலமரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் ஆலமரம் மாதிரியே இருக்கக்கூடிய குட்டி குட்டி ஆலமரம்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதாவது குள்ள ஆலமரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய மரங்கள் ஒரே இடத்துல எக்கச்சக்கமான மரங்கள். ஸோ அதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, புற ஆள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேரும் இருக்குது. ஸோ இந்த ஒரு ரீசனுக்காக தான் Courtallam அப்படின்ற பேர் வந்து பார்த்திங்கன்னா வருது. இந்த குள்ள குள்ள ஆலமரமாக இருக்குல்ல, ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் Courtallam அப்படின்ற பேர் வந்து வருது. இப்பயும் நம்ம குற்றாலத்துக்கு போகிறப்ப காரில் பைக்கில் போகிறப்ப ரோட்டில் வந்து எக்கச்சக்கமான ஆலமரம் இருக்கிறத இப்பயும் பார்க்கலாம். நீங்கள் போகிறப்ப நோட் பண்ணி பாருங்கள். ஸோ நிறைய இருக்கும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த ஒரு பேர் வந்திருக்கு. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், ஓகேவா? செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ். Courtallam அப்படின்னாலே நமக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய அருவிகள் தான். கிட்டத்தட்ட குற்றாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது அருவி இருக்குது. ஸோ என்னென்ன அருவி அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த அருவி எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம், ஓகேவா? மேற்கு தொடர்ச்சி மலை, அந்த கேரளாவில் இருக்கக்கூடிய பொதிகை மலை. ஸோ அந்த ஏரியாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஒரு மெயின் ரீசன் ஊத்து எல்லாமே அங்கேருந்து தான். ஸோ அங்கேருந்து தென்மலையில் இருக்கக்கூடிய பாலருவி, குற்றாலத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது அருவியில் ஒன்று இந்த பாலருவி. ஸோ வந்து தென்மலையில் இருக்கக்கூடிய பாலருவிக்கு வருது, ஓகேவா? ஸோ இந்த பாலருவியிலிருந்து சிற்றாறு வழியாக Courtallam பாபநாசம் அப்படி போகுது. ஸோ குற்றாலத்துக்கு ஃபஸ்ட்டு வரக்கூடிய அருவி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா Then Aruvi. சிற்றாறுலேருந்து தேனருவிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணி வருது. தேனருவின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா அது ஒரு பெரிய ஹைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி விழும். ஸோ அந்த இடத்துல எக்கச்சக்கமான தேன் கூட வந்து நம்ம பார்க்கலாம் அந்த ஃபால்ஸ் விழாதப்ப. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் அது வந்து தேனருவி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தேனருவியிலேருந்து அதுக்கடுத்து போகிறது வந்து பார்த்தீங்கன்னா செண்பகாதேவி அருவின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அருவி. ஸோ இந்த ரெண்டு ஃபால்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு வந்து not allowed. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா செண்பகாதேவி அருவி, தேனருவி இதுலலாம் வந்து குளிப்பாங்க போல. வந்து கம்ப்ளீட்டாக வந்து குளிக்கிறதுக்கு தடை பண்ணிட்டாங்க. ஸோ செண்பகாதேவின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு டெம்பிள் இருக்குது. ஸோ அங்கே வர்றதுக்கு மட்டும்தான் அனுமதி. அதுவும் சில ரூல்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் நம்ம வர்ற மாதிரி இருக்கும். ஸோ செண்பகாதேவி அருவிக்கு வருது, ஓகேவா? இங்கேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா Main falls, அப்புறம் இன்னும் இருக்கக்கூடிய சில பல அருவிகள் தான் போகுது போகுது ஓகேவா? ஸோ இப்போ ஃபால்ஸ் எல்லாம் நம்ம வரிசையாக பார்த்துடலாம். பேரருவின்னு சொல்லக்கூடிய Main falls, மற்ற அருவியை கம்பேர் பண்ணுறப்ப இந்த மெயின் ஃபால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வலிஞ்சு விழுற மாதிரி இருக்கும், ஒரு ஸ்மூத்தாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதாவது வாட்டர் ஃபால்ஸ் வந்து வேகமாக விழும், கீழே ஒரு கிணறு மாதிரி இருக்கும். அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொங்குமாங்கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இதில் விழுந்து நிறைஞ்சி விழுறது தான் இந்த மெயின் ஃபால்ஸில் வருது. அதனால் இந்த மற்ற ஃபால்ஸை கம்பேர் பண்ணுறப்ப இங்கே வந்து ஒரு ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இதுதான் Main falls, ஓகேவா. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிற்றருவி, Five falls தெரியும் உங்களுக்கு, Palathotta aruvi, பழைய Courtallam, puli Aruvi. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வாட்டர் ஃபால்ஸ்லாம் வந்து அலௌடு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு வாட்டர் ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் வந்து குளிக்கிறதுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. மற்ற அந்த ரெண்டு அருவி வந்து பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக not allowed, இப்போ அங்கே நம்ம போக முடியாது. அண்டு ஆறு ரெண்டு எட்டாயிடுச்சா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலருவி. ஸோ இதுதான் அந்த குற்றாலத்தில் இருக்கக்கூடிய வாட்டர் ஃபால்ஸ். ஒரு கம்ப்ளீட்டான இது மூலிகை வாட்டர். அங்கே பொதிகை மலையிலிருந்து அப்படியே கடந்து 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 நிறைய மூலிகை செடிகள், மரங்கள், அதோட வேறு, ஸோ இதெல்லாம் தாண்டி வர்றதுனால தான் இந்த ஒரு வாட்டருக்கு வந்து அவ்வளோ ஒரு ஸ்பெஷல், அவ்வளோ ஒரு கூட்டம், ரொம்ப ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு பிளேஸ். ஸோ இதுதான் வாட்டர் ஃபால்ஸ், ஓகேவா. செகண்டு தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா டெம்பிள். அங்கே வந்து சிவன் கோவில் வந்து ஒன்று இருக்குது. ஸோ இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேவாரம் பாடலில் வந்து ஒரு முக்கியமாக ஒரு ஸ்பெஷல் பிளேஸை வந்து இது பண்ணியிருக்கு. அண்டு இங்கே வந்து வேற ஒரு கடவுள் தான் இருந்திருக்கு. அகத்தியர் வந்து அதை புதுப்பிச்சு ஒரு சிவலிங்கமாக மாற்றிட்டாரு. ஸோ ஊருக்கு ஏற்ற மாதிரி திருக்குற்றாலநாதர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பேரை வந்து வச்சுக்கிட்டாங்க. அண்ட் இந்த டெம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற டெம்பிளை மாதிரி இல்லாமல் இது பார்க்குறதுக்கு ஒரு சங்கு ஷேப்பில் இருக்கும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதான் டெம்பிளை பற்றி ரொம்ப பேச வேணாம், ஸோ போர் அடிச்சிடும், ஓகேவா. இப்போ ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குற்றாலத்தில் பார்த்துருப்போம், நிறைய கலர் கலராக எக்கச்சக்கமாக அங்கே விளையிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம். பேரே தெரியாது, பட் ஆனால் வாங்கி சாப்பிடணும் போல் இருக்கும். பட் இது என்ன பெனிஃபிட் என்னென்னு ஒன்றுமே தெரியாது. ஸோ ஃப்ரூட்ஸை பற்றி இப்போ லைட்டாக அப்படியே நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா. மெயினாக வந்து குற்றாலத்தில் ரொம்ப ஃபேமஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரம்புட்டான், மங்குஸ்தான். ரம்புட்டான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முள்ளு முள்ளாக இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதுதான் ரொம்ப ஒரு ஃபேமஸ்ஸு, எல்லாருமே விரும்பி வாங்கக்கூடியது. இந்த ஒரு ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாப்பிட்டாலும் சாப்பிட்டுட்டே இருக்கும் போல் இருக்கும். ஒரு ஸ்வீட்டு, கொஞ்சம் புளிப்பு, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு தான் இருக்கும். இதுவும் சரி மங்குஸ்தானும் சரி. ஸோ இந்த ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இதில் நார் சத்து இருக்குது. அப்புறம் புற்றுநோயை குணப்படுத்துகிற ஒரு ஸ்பெஷல் இது கூட இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்டு வந்து பார்த்தீங்கன்னா மங்குஸ்தான் பார்க்குறதுக்கே குட்டியாக நொங்கு மாதிரி இருக்கும். ஸோ உள்ளே வந்து வெள்ளை கலரில். ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு அண்டு புளிப்பு டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ இதுவுமே நிறைய ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸுக்கு யூஸ் ஆகுது அந்த மாதிரி சொல்கிறாங்க. தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா துரியன். ஸோ இது வந்து பசங்க எல்லாம் கண்டிப்பாக சாப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஃப்ரூட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே யூஸ் ஆகுது. செக்ஸுவல் லைஃப்பில் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் ஸோ இந்த ஃப்ரூட்ஸை சாப்பிட்டீங்கன்னா சரியாகிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் இந்த ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்ருக்கோம், பட் அப்போ சாப்பிட்றப்ப தெரியாது, அப்போ புரியலை, இப்போ புரியுது அப்படின்ற மாதிரி தான். ஸோ மறக்காமல் யங்ஸ்டர்ஸ்லாம் கண்டிப்பாக இந்த துரியன் ஃப்ரூட்ஸை வந்து வாங்கி சாப்பிடுங்க. பார்க்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரிய பலாப்பழம் மாதிரி இருக்கும், சரி குட்டி பலாப்பழம் மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு ஃப்ரூட்டு தான். அண்டு வந்து பார்த்தீங்கன்னா முட்டைப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய எல்லா ஃப்ரூட்டை விட ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முட்டைப்பழம் தான். ஸோ இந்த மாதிரி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். சா dragon fruit, star fruit, avocado, புல்சீத்தா, plums, so இதெல்லாமே அந்த சீசனில் விளையக்கூடிய பழங்கள் தான். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க குற்றாலம் போனால், ஓகேவா? ஸோ ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்கன்னா குற்றாலம் வந்து சீசன் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாலே அங்கே வந்து அங்கே நடக்கக்கூடிய இன்சிடென்ட் தான், திடீர் வெள்ளப்பெருக்கு. ஸோ இப்போ கூட ரீசெண்டாக வந்து யாரோ குளிச்சுட்டு இருந்திருப்பாங்க போல். ஸோ அவங்க மேலே பாம்பு விழுந்து கையில் வந்து அப்படியே சுற்றி இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தேன். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்சிடென்ட் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். Courtallam season ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாலே வாரத்துக்கு ஒரு நியூஸ் வந்து நம்ம பார்த்துட்டே தான் இருக்கிறோம். பட் இது ஒரு ட்ரெண்டாகவே இருக்குது, இதை வந்து நம்ம மாற்றவும் முடியாது. இதெல்லாம் ஒரு துர்மரணம். ஸோ இது வந்து நம்ம எதுவுமே சேஞ்ச் பண்ண முடியாதுல்ல. நம்ம வந்து நடக்கிற விஷயங்களை பார்த்து ஃபீல் பண்ண முடியும், இல்லை ஏதாச்சும் வார்னிங் பண்ண முடியும். நம்ம வந்து மாற்ற முடியாது, அது நம்ம கையில் இல்லை. இப்போ ரீசெண்டாக கூட ஃப்ளைட் இன்சிடென்ட் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பேசியாச்சு. ஸோ அஞ்சு விஷயம் சொல்லிட்டேன்னா, ஸோ அதான் குற்றாலத்தில் வந்து குளிக்கிறீங்கன்னா பார்த்து சேஃபாக குளிங்க. நான் வந்து எக்கச்சக்கமான டைமுக்கு வந்து குற்றாலம் போயிருக்கேன். பட் இது வரைக்கும் நான் குளித்ததே கிடையாது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃப்ரீயாக குளிக்கணும். அந்த கூட்டத்தை பார்த்தாலே ஒரு குளிக்கிற ஒரு மைண்ட் செட்டே வராது. ஸோ அந்த மாதிரி தான். பட் நீங்கள் பார்த்து சேஃபாக குளிங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக மீட் பண்ணிகிட்டே இருக்கலாம். See you guys, bye bye.